ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னா இறைச்சிக்கு மட்டன் நம்ம வந்து செய்யும்போது வீட்லேயே வந்து நம்ம பவுடரை அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக நம்ம செய்யும்போது டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்கினோம் அப்படின்னா கலப்படமாக இருக்கும். வீட்லேயே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை, மல்லி, சீரகம், மிளகு, ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாத்தையும் போட்டு நல்லா ப ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு கிரைண்டரை நம்ம அரைச்சோம் அப்படின்னா பவுடராக வந்துடும். ஸோ அது வந்து நம்ம மட்டனுக்கு நம்ம கறி வைக்கும்போது இந்த பவுடர் நம்ம போட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம எப்பயுமே நாங்கள் எப்பயுமே வீட்டில் தான் செய்து இது பண்ணுவோம். ஸோ கடையில் வாங்க மாட்டோம். வீட்டிலேயே செய்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சரியா? ஸோ அதை தான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன்.
மசாலா
மசாலா பவுடர் எந்த இதுலேயும் பெட்டியில் வர்றது அந்த மாதிரிலாம் வாங்காதீங்க.
இறைச்சி
வீட்டுக்கு அது நல்லதும் இல்லை, பிள்ளைங்களுக்கும் நல்லது இல்லை. வீட்லேயே பவுடருங்க நீங்கள் அரைச்சி செய்யும்போது டேஸ்ட்டாகவும் சுவையும் அதிகமாகவும் இருக்கும். ஸோ வீட்லேயே கொஞ்சமானாலும் அது அளவு குவான்டிட்டி எடுத்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. ஒரு நாள் வந்து எவ்வளோ எடுக்கணும் என்ன மாதிரின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு நாளைக்கு அதை டீட்டெயில்ஸாக வீடியோ போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இது வந்து எண்ணெய் எண்ணெய் விட்டாமல் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சியில் பவுடர் பண்ணணும். மட்டன் கறி பண்ணும்போது இந்த தூளை நமக்கு தேவையான அளவு போடும்போது கறி வாசமாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை ரோஸ்ட் நல்லா பண்ணிவிட்டு கருக விடக்கூடாது. கருக விட்டீங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டே வந்து மாறிடும். நல்லா ஆற விட்டு பவுட்ரு ஆக்கிட்டு நம்ம ஒரு பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா நம்ம மட்டன் கறிலாம் செய்யும்போது, மட்டன் சுக்கா அதெல்லாம் பண்ணும்போது நம்ம இந்த பவுடர் நம்ம ஆட் பண்ணி சேர்க்கும் போது
மிக்சியில் போட்டு பவுடரை அடிச்சுட்டு உடனே போத்தலில் போட்டு ஜாரில் போட்டு வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் பழுதாக போகும்.
அந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது. ஈரம் இல்லாமல் பாட்டிலை நல்லா க்ளீன் பண்ணி துடைச்சிட்டு இந்த பவுடரை வந்து நீங்கள் போட்டு வச்சுட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது நம்ம பவுடரை நீங்கள் ஆட் பண்ணி செய்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
இது ஆறுனதுக்கப்புறம் தான் போட்டு வைக்கணும்.
ஸோ வீட்லேயே ரெடி பண்ணி செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. பவுடர் அரைச்சாச்சு. இப்போ நல்லா ஆற விடணும். ஆற விட்டுட்ட பிறகு நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி விடணும். கருவேப்பிலை வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். கருவேப்பிலை வந்து ஈரப்பதமாக இருக்கக்கூடாது. ஈரப்பதமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பவுட்ரு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும்.
ஸோ அதனால் அது நல்லா இருக்காது. கருவேப்பிலையும் வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். ஸோ இப்போ அரைச்சாச்சு. நல்லா ஆற விட்டுட்டு நம்மளுக்கு எப்போல்லாம் நம்ம இறைச்சி மட்டன் கறி சமைக்கிறோமோ, மட்டன் சுக்கா சமைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது முடிய முடிய நீங்கள் திரும்ப இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு உங்கள் சமையலுக்கு நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளலாம்.